சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் 267வது பிறந்த நாளை ஒட்டி உருவ படத்திற்கு அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் 267வது பிறந்தநாள் விழாவினை ஒட்டி புதுக்கோட்டை மாவட்ட யாதவர் சங்கம் மற்றும் ஆதித்தமிழர் சேனை அமைப்பு ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ.வீ.மெய்யநாதன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் நகரமன்ற தலைவர் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன் கலந்து கொண்டார். நகர்மன்ற உறுப்பினர்கள் முன்னாள் மற்றும் இந்நாள் சோம ஆறுமுகம், பந்தா ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி திமுக மதியழகன், கோகுல கிருஷ்ண அறக்கட்டளை தலைவர் முத்தப்பா, ஊராட்சி மன்ற தலைவர் கே கே கணேசன், ஊராட்சி மன்ற தலைவர் நேரு தெரு பன்னீர்செல்வம், சுந்தர், யாதவ சங்க தலைவர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழாவினை முன்னின்று நடத்திய யாதவ சங்கம் மற்றும் ஆதி தமிழர் சேனை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி.